வணக்கம். உங்கள் Beema Asan சமையல் எல்லோரும் எப்படி இருக்கீங்கப்பா? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம வந்து ஒரு ஸ்வீட்டு செய்ய போகிறோம். என்ன ஸ்வீட்டுனா தீபாவளி ஸ்வீட்டு. அதுவும் மைசூர் பாக்கு செய்ய போகிறோம். ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். நெய்யும் எண்ணெயும் வச்சு செஞ்சுக்கலாம். வாங்க எப்படி வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ அடுப்பு பற்றிடலாம். ஒரு கிண்ணம் கடலை மாவு ஜலிச்சு எடுத்திருக்கேன். இப்போ இதை வறுத்துடலாம். நல்லா ஒரு மணம் வரும், அது வர நம்ம வறுத்து எடுத்துடலாம். நான் வந்து ஒரு கிண்ணம் அவ்வளோதான் எடுத்திருக்கேன். ஏன்னா நிறைய வரும் இது. நீங்கள் வந்து அமுக்கி அமுக்கி வச்சு கூட எடுத்துக்கலாம். சிம்மில் வச்சே வறுக்கணும். அடுப்பை ஃபுல்லாக நம்ம வச்சுருந்தோன்னா அடுப்பு தீ நிறைய வந்து நெருப்பு நிறைய வந்துருமா, சட்டியில் வந்து கரிஞ்சிரும். சிம்மிலே வச்சு இது நல்லா பொறுமையாக செஞ்சோன்னா மூணே பொருள் தான், ஈஸியாக நம்ம செஞ்சிடலாம். இப்போ நம்ம நல்லா வறுத்துட்டோம். நல்லா ஒரு கடலை மாவு வாசனை வருது. இதை நம்ம இப்போ ஆற வச்சுக்கலாம். அடுத்தால ஒரு கடாய் வைக்கலாம். நம்ம எந்த கடாயில் நமக்கு செய்ய போகிறோமோ அந்த தவா வச்சுக்கிடுங்க. ஒரு 1.5 கப்பு சர்க்கரை போடுங்க. நான் வந்து இனிப்பு கம்மியாக வேணும்னு சொல்லிட்டு 1.25 போடுறேன். நான் அன்றைக்கி 1.5 போட்டு செஞ்சேன். ரொம்ப இனிப்பாக இருந்துச்சு இந்த சர்க்கரை, அதனால 1.25 போடுறேன். 1.25 கப்பு சர்க்கரை போட்டிருக்கேன். எந்த கப்பு மாவு எடுத்தோமோ அதே கப்பில் 1.5 கப்பு சர்க்கரை. ஒரு கப்பு கடலை மாவுன்னா 1.5 கப்பு சர்க்கரை போடுறோம். அந்த 1.5 கப்பு சர்க்கரைக்கு 3/4 கப்பு தண்ணி ஊற்றிடலாம். இந்த பாவு நம்ம எப்படி எடுக்கிறோன்னா, குலோப்ஜாம் செய்வோம்ல, அதுக்கு ஒரு பிஸ் பிஸ் தன்மை வரும், லைட்டாக ஒரு கம்பி வரணும். அதே மாதிரி நம்ம இதை எடுக்கணும். இப்போ ஒரு கப்பு நெய் எடுத்திருக்கோம். ஒரு கப்புக்கும் கொஞ்சம் கம்மியாக எடுத்திருக்கோம். இது இந்த பக்கத்தடுப்பில் வச்சு உருக்கிடலாம். உருக்குன்னா ஃபுல்லாக ஒரு கப்பு வந்துடும். இதுக்கு 1.5 கப்பு எண்ணெய் ஊற்றிக்கலாம். சாரி, கேமராவை ஆன் பண்ணாமே சொல்லிட்டேன். ஒரு கிண்ணம் நெய் ஊற்றிருக்கேன். அரை கிண்ணம் எண்ணெய் ஊற்றி அந்த நெய் கூட சூடு பண்ணுறேன். ஒரு கிண்ணம் எண்ணெயை வச்சுருக்கேன். எதுக்குன்னா அந்த கடலை மாவை ஊற்றி கரைச்சி வைக்கிறதுக்காக இந்த ஒரு எண்ணெய்.
இங்கே பாருங்கள், ஒரு கிண்ணம் நெய், அரை கிண்ணம் எண்ணெய். இங்கே பாருங்கள், கிட்ட கொண்டு காட்டுறேன். அடுப்பு பக்கத்தில் ரெண்டு சூடு பண்ணுறோம், அடுப்பை பற்றி வச்சுருக்கோம். இது வந்து சர்க்கரை உருகிட்டு இருக்குது. ரொம்ப ஈஸியாக சீக்கிரமாக செஞ்சிடலாங்க. இந்த இது ரொம்ப ஈஸி. இந்திய மாதிரியே முருகி போயிருமே அப்படிலாம் நம்ம நினைக்கவே வேண்டாம். ரொம்ப ஈஸியாக வந்துடும். இப்போ நல்லா சர்க்கரை வந்து கரைஞ்சிருச்சு. நம்ம தீபாவளிக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மைசூர் பாக் செய்கிறேன். ஏற்கனவே போன வருஷம்லாம் அதிரசம், முறுக்கு, ஜாங்கிரி இதெல்லாம் செஞ்சு போட்டிருக்கேன். மைசூர் பாக்கும் லட்டும் செய்யலை. அது இந்த வருஷம் செஞ்சு போடலான்னு இருக்கேன். நான் சிம்மிலே வச்சுருக்கேன். இந்த மைசூர் பாக்கு வந்து நம்ம பொறுமையாக சிம்மிலே வச்சு செஞ்சோன்னா சூப்பராக வரும். நம்ம ஒரு தட்டை எடுத்து நெய் தடவி வைக்கலாம். இப்போ ஒரு தட்டை எடுத்துருக்கோம். இதில் நெய் ஊற்றி தடவி வச்சுக்கலாம். ஏன்னா நம்ம கிண்டுனோன்னா சீக்கிரம் முருவிடும். எல்லாம் ரெடியாக வச்சுக்கணும். நீங்கள் ட்ரே இருந்தால் கூட மைசூர் பாக்கு ட்ரே, கேக்கு ட்ரே அதெல்லாம் இருந்தால் கூட அதில் கூட பண்ணிக்கலாம். சும்மா அது வந்து தட்டில் வந்து ஒட்டாமல் இருக்கிறதுக்காக நம்ம அது பண்ண போகிறோம். ரெடியாக வச்சுக்கலாம். ரெடி ஆயாச்சு. இப்போ அடுப்பை கொஞ்சம் கூட்டி வச்சுக்கிட்டு பக்கத்துலேயே நிற்கலாம். அது வந்து நம்ம குலோப்ஜாம் மாவு இருக்குல்ல, அதே மாதிரி பிசு பிசுப்பு வந்தால் போதும். எண்ணெய் காஞ்சிருச்சு, அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். ரெண்டாவது நம்ம ஊற்றும் போது நம்ம கொஞ்சம் சூடு பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், அடுப்பை கூட்டி வச்சனால நல்லா வருது, சீக்கிரமாக கொதி வருது. இப்போ தான் லைட்டாக வருது. அடுப்பை குறைச்சி வச்சுக்குவோம். பாருங்க, வறுத்த மாவில் ஒரு கப்பு எண்ணெயை ஊற்றிட்டேன். இதை இப்போ நம்ம கரைச்சி எடுக்கலாம். பாருங்கள், பாவு ரெடி ஆயிடுச்சு. எப்படின்னா நல்லா கொதிச்சிருச்சா, நம்ம இப்போ எடுத்து கையை நல்லா எடுத்து இப்படி எடுத்து இப்படி ஒட்டுது பாருங்க. இப்படி ஒட்டினா போதும். நம்ம ஒரு கப்பு மாவை வறுத்து வச்சுருந்தோம். அதே ஒரு கப்பு மாவுக்கு இது ஒரு கப்பு மாவு எடுத்தோம். அந்த ஒரு கப்புக்கு எண்ணெய் எடுத்து ரீஃபண்ட் ஆயில் எடுத்து நம்ம கரைச்சி வச்சுருக்கோம். ஒரு கப்பு நெய்யும் அரை கப்பு எண்ணெயும் சூடு பண்ணி வச்சுருக்கோம். மொத்தம் வந்து 2.5 கப்பு. இப்போ சிம்மில் விட்டுறலாம். நம்ம இதை ஊற்றி கிண்டலாம். இந்த எண்ணெயும் கடலை மாவும் கரைச்சி வச்சுருக்கேன்ல, அது அந்த பக்குவம் வந்தால் போதும். இப்போ இதை நம்ம கிண்டிக்கிட்டே இருக்கலாம். இப்போ அடுப்பை சிம்மிலே வச்சு நம்ம கிண்டிகிட்டே இருக்கலாம். நல்லா கொதிக்குது பார்த்திங்களா? ஒரு கப்பு கடலை மாவுனா 1.5 கப்பு சர்க்கரை. நான் 1.25 கப்பு எடுத்துருக்கேன். இனிப்பு ரொம்ப வேண்டான்னு நீங்கள் 1.5 எடுத்துக்கிடுங்க. கம்மியாக வேணால் கூட கம்மியாக எடுத்துக்கலாம், நம்ம இஷ்டம்தான். இப்போ இது நம்ம நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும். முட்டை முட்டையாக வந்துக்கிட்டு இருக்குது, கொதிச்சுட்டு இருக்குது. நம்ம இப்போ வந்து எண்ணெய் ஊற்றலாம். சிம்மில் விட்ருங்க. இந்த எண்ணெய் வந்து நல்லா உள் வாங்கின பிறகு அடுத்த பக்கத்து அடுப்பில் எண்ணெய் வந்து நெய்யும் எண்ணெயும் வந்து சிறு சூடாக இருக்கணும். சிம்மிலே வச்சுக்கணும். இப்போ பார்த்திங்களா, நம்ம ஊற்றின எண்ணெயை காணோம். நம்ம திருப்பியும் ஊற்றலாம். சிம்மில் வச்சு நம்ம கிண்டிக்கிட்டு ஊற்றிக்கிட்டே இருந்தோம்னா அந்த மாவு வெந்துடும். நம்ம கிண்டிகிட்டு இருக்கிற ஒரு பக்கம் வெந்துச்சுன்னா நம்ம இப்போ எண்ணெயை ஊற்றுறோம்ல சூடாக, அதில் இன்னொரு பக்கம் நல்லா பொரிஞ்சு வரும். பார்த்திங்களா? ரெண்டாவது ஊற்றின எண்ணெயை காணும் பார்த்திங்களா? இதே மாதிரி தான் கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். ஒரு அடி கனமான பாத்திரம் எடுத்துக்கிடுங்க. நான்ஸ்டிக்காக இருந்தால் கூட பரவாயில்ல. நம்ம ஒரு கப்பு போட்டாலே அது நிறைய வரும். அப்படி வெள்ளையாக பொங்கி வருது பாருங்கள். இப்போ அடுத்தால ஊற்றலாம். சிறு சூட்டில் அடுப்பில் இருக்கணும், பக்கத்து அடுப்பில். நம்ம ஒரு கப்பு நெய் ஊற்றினோடனே நல்ல நெய் வாசனை வந்துக்கிட்டே இருக்குது. இப்போ அடுத்தது ஊற்றலாம்.
நம்ம நான் சொன்ன அளவு நீங்கள் கரெக்டாக செஞ்சிங்கன்னா கரெக்டாக வரும்ப்பா. ஒரு கப்பு கடலை மாவு, அந்த ஒரு கப்பு கடலை மாவு நம்ம சிம்மில் வச்சு வறுத்து நல்லா வாசனை வந்தோடனே எடுத்து ஆற வச்சிடணும். ஆற வச்சுட்டு அதை ஜலிச்சிடணும். ஜலிச்சுட்டு ஒரு கிண்ணம் எண்ணெயை ஊற்றி நீங்கள் கரைச்சி வச்சுக்கணும் மாவை. நம்ம என்னென்னா சீனி பாகில் போட்டால் அப்படியே போட்டோன்னா கட்டி பிடிச்சிரும். அதனால் நம்ம கரைச்சி வச்சிட்டோன்னா ரொம்ப ஈஸியாக நமக்கே கஷ்டம் இருக்காது. அடுத்தது என்ன பண்ணோம், ஒரு கப்பு நெய், அரை கப்பு எண்ணெய், அதே வந்து பக்கத்து அடுப்பில் வச்சு சூடு பண்ணி வச்சுக்கணும். ஒரு கப்புக்கு 1.5 கப்பு சர்க்கரை. நான் 1.25 கப்பு சர்க்கரை போட்டேன். நீங்கள் 1.5 கப்பு வேணாலும் போட்டுக்கலாம். இனிப்பு உங்களை பொறுத்து தான். இங்கே பாருங்கள், இப்படி உழணும். இன்னும் கொஞ்சம் வற்ற வேண்டியது இருக்குது. போட்டு எண்ணெய் நம்ம சர்க்கரை 1.5 கப்பு போட்டோன்னா 3/4 கப்பு தண்ணி ஊற்றுங்க. தண்ணி ஊற்றி அது நல்லா கரைஞ்சி வந்த பிறகு நம்ம குலோப்ஜாம் மாவு குலோப்ஜாம் செய்கிறதுக்கு பிசு பிசு தன்மை எடுப்போம். அதோடு கொஞ்சம் கூட இப்படி நம்ம இப்படி ஒட்டுச்சுன்னா ஒரு சும்மா ஒரு கம்பி வரும். அப்போ வந்து நம்ம இந்த கரைச்சி வச்சுருக்க மாவை ஊற்றி நம்ம கிண்டிக்கிட்டே இருக்கணும். கிண்டிக்கிட்டே இருந்தோன்னா நல்லா கட்டி ஆகும். கட்டி ஆகும்போது கொஞ்சம் கொஞ்சமாக பக்கத்து அடுப்பில் அந்த நெய்யும் எண்ணெயும் சூடு பண்ணி வச்சுருக்கோம். சிம்லேயே இருக்கும், அது சிறு சூட்டோடு இருக்கணும். அதை கோரி கோரி நம்ம இதில் ஊற்றிக்கிட்டே இருக்கணும். ஊற்றிக்கிட்டே இப்படி நம்ம கிண்டிக்கிட்டே வரணும். சிம்மில் வச்சே செஞ்சிங்கன்னா உங்களுக்கு திரைக்காது, பொங்கி வராது. ஈஸியாக நம்ம பொறுமையாக செஞ்சுக்கலாம். எந்த வேலை செஞ்சாலும் நம்ம சிம்மில் வச்சு செஞ்சால் ரொம்ப நல்லது. இப்போ லாஸ்ட்டில் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அந்த எண்ணெய் அடுப்பை இப்போ ஃபுல்லாக ஊற்றிடலாம். சூடாக இருக்குது, துணி வச்சு பிடிச்சிக்கலாம். அவ்வளோதான், ஈஸியாக முடிஞ்சிடும். 3 நிமிஷம் 10 நிமிஷம் தான் சிம்மில் வச்சோன்னால. நான் செய்கிற வீடியோவை ஃபஸ்ட்லேருந்து லாஸ்ட்டு வர பாருங்கள். கட் பண்ணாமல் அப்படியே ஃபுல்லாக பார்த்துட்டு வாங்க. இதே அளவில் நீங்கள் செஞ்சிங்கன்னா தீபாவளிக்கு மைசூர் பாக்கு ஈஸியாக நம்ம வீட்டிலே செஞ்சிடலாம். இவ்வளோ பாருங்கள், 1/2 கிலோ இருக்கும் இது. நீங்கள் நினைப்பீங்க எதுக்கு நம்ம வீட்டில் செய்யணும், நம்ம கடையிலே வாங்கி பிள்ளைகளுக்கு கொடுத்துக்கலாம், ஈஸியாக இருக்கும் வேலை அப்படிலாம் நினைக்கக்கூடாது. நம்ம வீட்டில் நம்ம செஞ்சு நம்ம பிள்ளைங்களுக்கு கொடுத்து அவங்க வீட்டில் நம்ம ஹஸ்பண்டு பிள்ளைங்கள்லாம் சாப்பிட்டுக்கிட்டு டேஸ்ட்டாக இருக்குது நல்லா இருக்குன்னு சொன்னால் அது நமக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கும். அதே மாதிரி நம்ம பிள்ளைகளுக்கு நம்ம செஞ்சு கொடுக்கலாம். எண்ணெயும் நெய்யும் வீட்டில் இருந்தால் போதும். இல்லை நீங்கள் வெறும் நெய் தான் வேணும், நெய்யில் தான் செய்யணுன்னா நீங்கள் அப்படியும் செஞ்சுக்கலாம்.
பாருங்கள், லாஸ்ட்டில் நம்ம எண்ணெய் நெய் ஊற்றினோம்ல, எண்ணெயும் நெய்யும் மிக்ஸ் பண்ணது அது நல்லா பொரிஞ்சு வருது பாருங்கள். அப்படி வெள்ளையாக வருது பாருங்கள் பொங்கி. இந்த நெய்யும் எண்ணெயும் வந்து நல்லா உள் வாங்கணும். உள் வாங்க வர நம்ம கிண்டிக்கிட்டே இருக்கணும். சட்டியில் வந்து ஒட்டாமல் தோசை மாவு ஊற்றினா எப்படி இருக்கும், இப்படி இருக்கணும். இன்னும் கொஞ்சம் வற்ற வேண்டியது இருக்குது. நம்ம அடுப்பை கூட்டி பண்ணி பாருங்கள், நான் கூட்டி வைக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ ஸ்பீடாக வருது பாருங்கள். செஞ்சோன்னா சீக்கிரம் முடிஞ்சிடும். நம்ம அப்படி செய்யாமல் லேட்டாக பொறுமையாக நம்ம செஞ்சோன்னா இப்படி நல்லா ஸ்பீடாக கிண்டணும். அப்படின்னா அடு பிடிக்காமல் இருக்கிறதுக்காக குறைச்சி வச்சுட்டோன்னா பொறுமையாக செய்யலாம். இப்படி பொறுமையாக செஞ்சுக்கலாம். இந்த வெள்ளையாக வருது பாருங்கள், மேலே நல்லா பொங்கி வருது. இன்னும் கொஞ்சம் வரும். இது நீங்கள் பயப்படவே வேண்டாம். உங்களுக்கு சீனி பாகு எடுக்க தெரியாட்டா கூட பரவாயில்ல. நல்லா கொதித்து கரைஞ்ச பிறகு நீங்கள் இந்த மாவை ஊற்றி எண்ணெய் ஊற்றி கரைச்சி வச்சுருக்க மாவை ஊற்றி கிண்டிக்கிட்டே இருந்தால் கூட அது மைசூர் பாகம் நமக்கு ரெடியாக வந்துடும். நம்ம சீனி பாகு எடுத்து நம்ம ஊற்றணும்னு வச்சுக்கிடுங்களேன், ஈஸியாக சீக்கிரம் முடிஞ்சிடும். இப்படி எடுத்தோன்னு எப்படி உழுது பாருங்க, அப்படி உழணும். இப்போ மைசூர் பாக்கு ரெடி ஆச்சு. நம்ம தட்டில் ஊற்றி ஆற வச்சிடலாம். இப்படி எடுத்துடணும் எல்லாமே. அப்புறம்னா அப்படியே ஒட்டிக்கும்.
என்னது? மைசூர் பாக்கா?
பாரு,
நெய் பார்த்து ஊற்றுங்க.
உங்களுக்கு நெய் வேண்டான்னா வெறும் எண்ணெயில் கூட செஞ்சுக்கலாம். இப்போ முடிஞ்சிச்சு, அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். எப்படி கொதிச்சுட்டே இருக்குது பாருங்கள், சூடு இருக்கனால.
இப்படி தட்டி விட்டுக்கலாம். வீடியோவில் கட்டு தட்டி விட்டு ஆற வச்சுட்டு நம்ம பீஸ் போட்டுக்கலாம். இங்க பாருங்க, உடனே உறைஞ்சிச்சு பாருங்க. இங்கே பாருங்க, பாருங்க, நல்லா அரை மணி நேரம் ஆற வச்சுட்டேன். இப்போ நம்ம பீஸ் போட்டுக்கலாம். நல்லா சாஃப்டாக இருக்குது. பாருங்க எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. இன்னும் ஆறணும், ஆறுனா இன்னும் நல்லாயிருக்கும். சூப்பராக இருக்குண்ணா. நீங்களே இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபேஸ்புக்குக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும். ஆறட்டுமா, காலையில் தரேன்.